அது மூட்டு வலி வந்த உடனே, இடுப்பு வலி வந்த உடனே, நிறைய பேர் பேக் பெயின் இதெல்லாம் வந்த உடனே உடற்பயிற்சி பண்ணுறதே விட்டுறாங்க. ஏன்னா அசைய முடியல, எல்லாம் வலிக்குது, மூட்டு வலிக்குது, உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது. எங்கே நல்லா இருக்கும்போதே உடற்பயிற்சி பண்ணல. உடற்பயிற்சியெல்லாம் பண்ணாதனால தான் இதெல்லாம் வந்துச்சு. உடம்புக்கு வேலை கொடுக்காதனால தான், வேலை கொடுத்து அதை பழக்காமல் இருந்ததால் தான் இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, பேக் பெயின் எல்லாமே வந்து வந்தது. அப்போ நம்ம ஒழுங்காக யோகாசனம், யோகாசனம் நல்ல உடற்பயிற்சி. யோகாசனம் எதையெல்லாம் பண்ண முடியும்? இப்போ உங்களுக்கு மூட்டு வலி இருக்கா, அப்போது எந்த யோகாசனத்தை பண்ண முடியல என்னால் அப்படின்னா அதை விட்டுருங்க. எதை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். எதை உங்களுக்கு பண்ண முடியலையோ அதில் கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி உடற்பயிற்சி மட்டும் விடவே கூடாது எக்காலத்திலும். ஏதாவது ஒரு காரணம் வந்துருச்சு, இப்போ எனக்கு உடம்பு அந்த மாதிரி இந்த மாதிரி மூட்டு வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, இடுப்பு வலி இதெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி இந்த உடற்பயிற்சி செய்கிறத மட்டும் விடவே விடவே கூடாது. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, இப்போ எடையை தூக்குகிற பயிற்சி எல்லாம் என்ன முடியுமோ பண்ணுங்கள். இதுதான் வந்து அந்த நோயை சரி பண்ணும். அந்த மூட்டு வலியெல்லாம் சரி பண்ணும், இடுப்பு வலியெல்லாம் சரி பண்ணும். இடுப்பு வலி இதெல்லாம் காரணம் காட்டி நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் இருந்துட்டு வெறும் மருந்தை மட்டும் சாப்பிட்டால் உங்களுக்கு வந்து நோய்கள் குணமாகாது. அந்த மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் சரியாகாது. ஒரு நோய் குணமாகணும்னா உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை, மருந்து தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை, உறவுகளில் ஈடுபாடு தேவை, உறவு முறைகளில் ஈடுபாடு தேவை. இப்படி அதுபோல் நல்ல ஒரு இயற்கையான சூழலில் போய் வாழணும். இவ்வளோ விஷயம் சேர்ந்தாதான் உங்களால், அப்புறம் நேர்மையான குணம் வேணும். இவ்வளோ விஷயம் சேர்ந்தாதான் நோயை குணப்படுத்த முடியும். வெறும் மருந்தை மட்டும் சாப்பிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்து எல்லாத்தையும் சாதிச்சிரும்னு நினைக்கிறாங்க. அந்த மருந்து நல்லா வேலை செய்யணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை. தகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் அந்த மருந்து ஒழுங்காக வேலை செய்யும். அதுபோல் அந்த மருந்து ஒழுங்காக வேலை செய்யணும்னா உடற்பயிற்சி தேவை, உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. அப்புறம் வந்து மனிதர்களிடம் நல்லா பேசணும், மனம் விட்டு பேசணும், பழகணும். அன்பை எதிர்பார்த்து, பணத்தை எதிர்பார்த்து தொழில் இல்லை. அப்புறம் அது எப்போதும் பணத்தை எதிர்பார்த்தே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் அன்பிற்காக பழகுகிற மனிதர்கள், உறவுகள் உங்களுக்கு இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்து தான் நோய்களை குணப்படுத்துமே தவிர வெறும் மருந்து மட்டுமே நோய்களை குணப்படுத்தாது.